வணக்கம். வணக்கம். மண்ணுக்கேத்த மைந்தன் படத்துல அண்ணன் ராமராஜன் அவங்களுடைய படம். அதுல தேவா சார் இசையில ஏஆர் ஷேக் முகமது பண்ண அருமையான பாடல் இன்னைக்கு யூடியூப்ல எல்லாருமே வைரலா போய்கிட்டு இருக்கு அந்த சரணங்கள்லாம். அந்த பாடலை வந்து உங்க குருநாதருக்காக நான் பாடுறேன். நீங்க எல்லாம் கேட்ட பாட்டு தான். ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகும் எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓட. தென்னை மரம் சாதிக்கொரு தேங்காயும் காய்ப்பதில்லை, கொல்லையில வச்ச முல்ல குளம் பார்த்து பூப்பதில்லை. ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாலே ஒன்று கூடி பிரி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே. வெட்ட வெட்ட தழைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா, வெட்ட வெட்ட தழைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா, கட்டழகி கேளம்மா, காதல் கொடி தானம்மா. ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகும் எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி.